அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து திருநங்கைகளுக்கு வந்து உயர்கல்வியில வந்து இலவசமா கல்வி பயிலலாம் இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எந்த வகையில உங்களுக்கு வந்து இன்னும் ஊக்குவிப்பா இருக்கு?
Thank you இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்ததுக்கு. என்ன விதமான சிக்கல் இருக்கு அப்படிங்கிறதையும் நாம கொஞ்சம் பார்க்கணும். ஸோ இங்க வந்து உயர்கல்விக்குள்ள என்ட்ராகிற அந்த என்ட்ரி பாயிண்ட்லேயே நாங்கள் தடுத்து நிறுத்தப்படுகிறோம். கடந்த வருடம் குரூப் போர் தேர்வு எழுதினவர்கள்ல நூத்தி முப்பத்தி ஒரு பேர் மாரிய பாலின சமூகத்தை சார்ந்தவர்கள்.
ஓகே.
ஆனா அவங்க யாருக்குமே வேலை கிடைக்கல, because of reservation, இடஒதுக்கீடு இல்லாததுனால.
ம் ம்
வேற எந்த மாநிலத்திலேயாவது நீங்க இந்த மாதிரி டேட்டா எடுங்க, இத்தனை திருநம்பிகள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு கிடையாது, இந்த அளவுக்கு கிடையாது.
இந்த அளவுக்கு கிடையாது.
சோ இந்த இடத்துலயே நான் டிஸ்குவாலிஃபை பண்ணி
ஏற்கனவே வந்து உங்களோட ப்ரொடெஸ்ட்ல வந்து ஒரு வார்த்தைகள் வாசகம் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. என்னன்னா வந்து education is not a charity for us, it is the right of our life அப்படின்ற மாதிரி.
yes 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 so அதையும் அதை தான் நான் இங்க சொல்ல விரும்புறேன். ஏன்னா இன்னைக்கு அரசு கொடுத்துவதற்கு வெளியிட்டிருக்கின்ற இந்த அறிக்கை, இந்த ஆணை, இதுக்கு பேரு சாரிட்டி.
ஓகே.
நான் கேட்கறது உரிமை, ரிசர்வேஷன்.
ம் ம்
நீங்க எனக்கு சாரிட்டி பேஸ்ல எனக்கு கொடுக்கறதுல மிகப்பெரிய மாற்றத்தை என் சமூகத்துக்கு ஏற்படுத்துமா அப்படின்னா, இங்க இலவச கல்வின்னு சொன்னாலும் எனக்கான ஹாஸ்டல் ஃபீஸ் நான் கட்டத்தான் செய்யறேன், எனக்கான எக்ஸாம் ஃபீஸ் நான் கட்டத்தான் செய்யறேன், நான் வந்து வீடு வெளியில வாடகைக்கு வீடு எடுத்து தங்க தான் செய்யறேன், அந்த வீட்டுக்கு வாடகை நான் தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
எல்லா இடத்துலையும் புறக்கணிப்பும் மறுப்பும் இருக்கிற பட்சத்துல அவர்கள் அன்ஆர்கனைஸ்ட் குரூப், அன்ஆர்கனைஸ்ட் குரூப் அப்படிதான் இருப்பாங்க.
இது ஒரு அட்ராசிட்டி ப்ரொபகண்டாவா பாக்குறீங்களா?
இத அட்ராசிட்டி ப்ரொபகேண்டா அப்படிங்கிறத தாண்டி முப்பது திருநங்கைகள் திருநம்பிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுலயும் குறிப்பாக இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட திருநங்கைகள் திருநம்பிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கொலைக்கான காரணிகள் யாரெல்லாம் பாத்தீங்கன்னா,
கலைஞரின் கனவு இல்லம் இரண்டாயிரத்து முப்பதுக்குள் குடிசை இல்லா தமிழ்நாடு. ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் ஒரு லட்சம் வீடுகள், ஒரு வீட்டின் மதிப்பீடு ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம். கடைக்கோடி மனிதருக்கும் நலவாழ்வு.
வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர் மற்றும் சமூக ஆர்வலர் கிரேஸ் பானு அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து தமிழ்நாடு பட்ஜெட்ல வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து திருநங்கைகளுக்கு வந்து உயர்கல்வியில வந்து இலவசமா வந்து கல்வி பயிலலாம், அது இல்லாமல் வந்து அங்கே உள்ள அகாமடேஷனும் வந்து ஃப்ரீ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எந்த வகையில உங்களுக்கு வந்து இன்னும் ஊக்குவிப்பா இருக்கு?
First of all thank you மாண்புமிகு நிதியமைச்சர் அவருடைய முதல் கூட்டத்தொடர். ஸோ இதில் வந்து மாரிய பாலின சமூக மக்களுக்கு சேர்ந்த நபர்கள் யாரெல்லாம் உயர்கல்வி பயில இருக்கிறார்களோ, ஸோ உயர்கல்விக்கான கட்டண சலுகைகள் அனைத்தையும் அரசை ஏற்றுக்கொள்ளும், விடுதி கட்டண சலுகையும் அரசை ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு ஆணையை, ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் பீங்க மாரியப்பழன சமூகத்திலிருந்து அதை என்கரேஜ் பண்ணுறோம் அண்ட் அப்ரிஷியேட் பண்ணுறேன். அண்ட் thank you இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்ததுக்கு. இங்கே வந்து என்ன விதமான சிக்கல் இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா உயர்கல்வி பெறுவதற்கு அப்படிங்கிறது நீங்கள் அசம்பிளிலேயே பேசும்போது பார்த்தீங்கன்னா அமைச்சர் வந்து உயர்கல்வி படுக பயிலுகின்ற நபர்கள் ரொம்ப சிலர் தான், அதுக்காக நாங்கள் வந்து ரெண்டு கோடி ரூபாய் சமூக நலத்துறை மூலியமாக திருநங்கை நல வாரியத்தின் மூலமாக இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை சொல்லும் பொழுது இங்க இருக்கிற சிக்கல்கள் என்ன?
ரொம்ப குறைவு.
ஸோ வெகு சிலர்னு சொல்றாங்க இல்லையா, ஏன் அந்த வெகு சிலர் வர்றாங்க? ஸோ இங்க வந்து உயர்கல்விக்குள்ள என்ட்ராகிற அந்த என்ட்ரி பாயிண்ட்லேயே நாங்கள் தடுத்து நிறுத்தப்படுகிறோம். எதன் பேரில் அப்படின்னா எங்களுக்கென்று கல்வியில் இடஒதுக்கீடு என்பது இல்லை. ஸோ நாம வந்து பல வருடங்களாக கல்வி வேலை வாய்ப்புல தனி இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறத முன் வச்சுட்டே இருக்கோம். ஆப்வியஸ்லி சமீபத்துல ஜனவரி எட்டாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு திரு மாரியப்பழன சமூக மக்களுக்கு ஒரு சதவீத இடஒதுக்கீடு தமிழக அரசு கொடுக்கறதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையிலையும் இவங்க கொஞ்சம் யோசிச்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து உயர்கல்வி பயிலுகின்ற நபர்களுக்கு இது என்கரேஜ்மெண்டா இருக்கும் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல. பட் பயில போகின்ற நபர்களுக்கு என்ன மாதிரியான என்கரேஜ்மெண்ட் இருக்குது?
ஓகே.
இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அண்ட் நான் வந்து ஒரு பிஜி படிக்கணும்னு ஆசைப்படுறேன். இங்க எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு நீட்டுன்னு ஒரு தகுதி தேர்வு இருக்கு. இப்போ நான் பிஜி படிக்கிறேன்னா சியூடி அப்படிங்கிற ஒரு தகுதி தேர்வு இருக்குது. ஸோ இந்த சியூடி எக்ஸாம் எழுதுறதுக்கு எனக்கான தகுதி தேர்வுல இடஒதுக்கீட்டின் அடிப்படையில தான் எனக்கான கட் ஆஃப் மார்க்லாம் அலர்ட் பண்ணப்படுகிறது. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு சீட்ஸ் வேகன்சி எல்லாமே ஃபில் பண்றாங்க.
கண்டிப்பா
ஸோ இந்த இடத்துலயே நான் டிஸ்குவாலிஃபை பண்ணி ரிஜெக்ட் பண்ணப்படுறேன். Because எனக்காக தனி இடஒதுக்கீடு இல்லை.
கண்டிப்பா.
இது எல்லாத்தையும் மீறி நான் ஜெயிச்சு உயர்கல்வி நிறுவனங்களுக்குள்ள வந்தாதான் நீங்க சொல்ற இந்த வசதிகள் எனக்கு பொருந்தும், இந்த கல்வி கட்டணத்தை முழுசா அரசை ஏற்றுக்கொள்வதற்கு.
இந்த இலவச கல்வி அப்படின்னு.
அதுக்கப்புறம் இது இதை பூர்த்தி பண்ணாம நாம இதுக்குள்ள நுழைய முடியாதுல்ல. ஸோ எனக்கு இங்க ஒவ்வொரு முறையும் நான் நீதிமன்ற கதவை நான் தட்ட வேண்டியதா இருக்கு. ஏன்னா நான் கேட்லயே துரத்தப்படுறேன். கேட்ல துரத்தப்பட்ட உடனே நான் நீதிமன்றத்துக்கு போறேன். நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்துதான் தாரிகா பானு அவங்க ஆஹ் சித்தா மருத்துவத்துக்கான அட்மிஷன் வாங்கினதாக இருக்கட்டும், ஆஹ் நர்சிங் படிப்பதற்கான அட்மிஷன் வாங்குவதாக இருக்கட்டும், நான் பொறியியல் கல்லூரி படிப்பதற்கு இந்தியாவின் முதல் திருநங்கையாக பொறியியல் கல்லூரி படிப்பதற்கான அட்மிஷன் வாங்குவதாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நீதிமன்றத்தினுடைய வாசற்படியை தட்டி தான் அந்த கதவையே அந்த கதவை தாண்டி உள்ள வர வேண்டியதா இருக்குது. ஸோ தமிழக அரசு விரைவில் இந்த விஷயம் நல்ல இனிஷியேட்டிவ். இது வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷனை தான் கொடுக்குமே தவிர it's not a permanent solution. Permanent solution நம்ம என்பது நீங்க பொருளாதாரத்தின் அடிப்படையிலே ஒரு சமூக மக்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்றது வேற, உரிமை அடிப்படையிலே ஒரு சமூக மக்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்றது வேற.
கண்டிப்பா.
ஸோ கல்வி என்பது உரிமை.
ஏற்கனவே வந்து உங்களோட ப்ரொடெஸ்ட்ல வந்து ஒரு வார்த்தைகள் வாசகம் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. என்னன்னா வந்து education is not a charity for us, it is the right of our life அப்படின்ற மாதிரி.
Yes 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 so அதையும் அதை தான் நான் இங்க சொல்ல விரும்புறேன். ஏன்னா இன்னைக்கு அரசு கொடுத்துவதற்கு கொடு வெளியிட்டிருக்கின்ற இந்த அறிக்கை, இந்த ஆணை, இதுக்கு பேரு சேரிட்டி.
ஓகே.
நான் கேட்கறது உரிமை, ரிசர்வேஷன்.
ம்
ரிசர்வேஷன் என்பது உரிமை.
ஓகே
நீங்க எனக்கு சேரிட்டி பேஸ்ல எனக்கு கொடுக்கறதுல மிகப்பெரிய மாற்றத்தை என் சமூகத்துக்கு ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஆனா மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஓகே.
ஆனால் உரிமை ரீதியாக இடஒதுக்கீடு என்பதை நீங்க கொடுக்கும் பொழுதுதான் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஒரு விடுதலை, விடுதலை, விடியல், இது எல்லாமே கிடைக்கும்.
ஆனா வந்து நீங்க இந்த மாற்று சமூக மா மாற்று பாலினத்தோருக்கான உரிமை அப்படின்னு நீங்க பேசும்போது வந்து தமிழ்நாட்டுல வந்து இது ஒரு எவல்யூஷன் மாதிரி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அதிமுக ஆட்சியில இருக்கும்போது அன்பழகன் அவர்கள் தான் மினிஸ்டரா இருந்தாரு. மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில மட்டும்தான் வந்து ஃப்ரீ எஜுகேஷன் ஃபார் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கியம் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் சொல்லிடலாம்.
இப்ப வந்து எல்லா யூனிவர்சிட்டிலையும் வந்து இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற போது ஃபியூச்சர்லயும் நீங்க சொல்ற வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு அப்படின்றது ஒரு ஒரு எட்டக்கூடிய ஒரு விஷயம் தானே, ஒரு எவல்யூஷனா பார்க்கலாம்.
நிச்சயமாக நான் இங்க வந்து வேலை வாய்ப்பை பத்தி பேச விரும்பல. ஏன்னா வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு என்பது அது ஒரு தனி சாப்டர்.
கண்டிப்பா.
இது கல்வி.
கல்வி இடஒதுக்கீடு.
கல்வியின் அடிப்படையிலே நாம உயர்கல்வி நிறுவனங்கள்ல இந்த விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகுது அரசு.
கண்டிப்பா.
Going to implement the higher education, யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அந்த இடத்துல. ஸோ நான் இங்க ஹையர் எஜுகேஷனுக்கு உள்ளேயே போக முடியலங்கிறதா என்னோட சிக்கல். Because of எனக்கு ரிசர்வேஷன் இல்லாததுனால, அதனால என்னால உள்ள நுழையிறதுக்கே நான் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியது இருக்கு. நீங்க அந்த இதை கொஞ்சம் கருத்தில் கொண்டு கன்சிடர் பண்ணி விரைவில் இடஒதுக்கீடு சம்பந்தமாக அரசு முடிவெடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பெரும் நம்பிக்கை.
ஓகே.
நீங்க சொன்ன மாதிரி இது பெரிய ரெவல்யூஷன் அண்ட் நிறைய டிரான்ஸ் பீப்புள் வருவாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே நீங்க சொன்னதுதான். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகமும் இருக்கட்டும், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இலவச கல்வி ஏற்கனவே அறிவிப்பை வெளியிட்டவங்க.
கண்டிப்பா.
அதுல எத்தனை திருநங்கைகள் போய் படிக்கிறாங்க, எவ்வளவு பேர் படிப்பதற்கான வாய்ப்புகள் அங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது, அங்கே படிப்பதற்கான சூழல் நாம உருவாக்கி கொடுத்திருக்கிறோமா அப்படிங்கறதுதான்.
ம்.
இங்க இலவச கல்வின்னு சொன்னாலும் எனக்கான ஹாஸ்டல் ஃபீஸ் நான் கட்டத்தான் செய்யறேன், எனக்கான எக்ஸாம் ஃபீஸ் நான் கட்டத்தான் செய்யறேன், நான் வந்து வீடு வெளியில வாடகைக்கு வீடு எடுத்து தங்க தான் செய்யறேன், அந்த வீட்டுக்கு வாடகை நான் தான் பார்க்கணும், என்னோட புக்ஸ் பேமெண்ட், என்னோட எல்லா விஷயங்களும் இருக்குது இல்லையா?
கண்டிப்பா.
படிக்கிறதுனா நம்ம அவ்வளவு ஈஸியா நான் படிக்கிறதுன்னு கிடையாது. இந்த கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த பினான்சியல் சப்போர்ட்டுமே கிடையாது, ஃபேமிலி சப்போர்ட் கிடையாது, சொசைட்டி சப்போர்ட் கிடையாது. நிர்கதியாக நிற்கின்ற ஒரு நபர் படிக்கணும் அப்படிங்கிற கல்வி எனும் அறிவை பெறுவதற்கு பல்வேறு இன்னல்களையும் பல்வேறு டிஸ்கிரிமினேஷனையும் ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா.
அந்த சூழலை நாம மாற்ற வேண்டும், மாற்றுவதற்காக முயற்சி பண்ணணும்.
ஆனா வந்து இப்போ வந்து அரசு தரப்புல இருந்து பிஜிஸ் பேயிங் கெஸ்ட் மாதிரி அங்க உள்ள ஒரு சில விடுதிகள்ல வந்து ஃப்ரீயா தங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் ஆ இது வந்து நீங்க அந்த அறிவிப்பு நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா, நான் I read, அது வந்து இங்கிலீஷ்ல தெளிவா ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, உங்களுக்கான தங்கும் விடுதிக்கான கட்டண சலுகையை நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஓகே.
அந்த தங்கும் விடுதி யாரு?
ம்.
இங்க அதுதான் இப்ப சிக்கல். என்னன்னா, இப்ப நான் இன்ஜினியரிங் படிக்கும் போது என்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொன்ன விஷயம், we are ready to give the admission, ஆனா ஹாஸ்டல் கொடுக்க மாட்டோம்.
Okay ஓகே
நான் நான் படி என்னோட காலேஜ் அரக்கோணம், நான் தங்கியிருந்தது Chennai.
ஓகே
Arakkonam it's nearby almost Tiruttani.
okay
நான் இங்க இருந்து அரக்கோணம் போய் அரக்கோணத்துல இருந்து என் காலேஜுக்கு டே ஸ்காலரா போயிட்டு இருந்தேன்.
ஓகே
எவ்ரி டே நான் நான் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு டிராவலுக்கே.
டிராவலுக்கு மட்டும். ம்.
அப்போ எனக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி கிடையாதுன்னு சொன்னதுக்கப்புறம் நாம என்ன பண்ண முடியும்? ஆனா இன்னைக்கு நீங்க ஹாஸ்டலுக்கான கட்டண சலுகைகளை எடுத்துக்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்போ ஹாஸ்டல் நான் வெளியில தான் எடுக்க வேண்டியதா இருக்குது.
ம்.
வெளியில மீன்ஸ் இப்ப ஆண் பெண்கள் நீங்க சொன்ன மாதிரி எங்க ஒரு தனி விடுதியில தங்கி இருக்கிறாங்க இல்லையா?
ம்.
ஆண்களுக்கான விடுதிகள் இருக்குது, பெண்களுக்கான விடுதிகள் இருக்குது.
தனித்தனியா.
அந்த விடுதிகளுக்கு தேவையான கட்டண சலுகையை அரசு ஏற்றுக்கொள்ளும். இல்ல நிறைய பிரைவேட் விடுதிகளும் இருக்குது.
ம்.
இங்க இவங்களெல்லாம் நம்ம சென்சிடைஸ் பண்ணியிருக்கிறோமா?
ம்.
மாரியபாளையம் சமூக மக்கள் நீங்க வந்தாங்கன்னா டினை பண்ணக்கூடாது.
Okay.
Okay, what else if நான் போய் ஒரு ஹாஸ்டல் அப்ரோச் பண்றேன், அந்த ஹாஸ்டல்ல எனக்கு அனுமதி கிடையாது, நாங்க சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க, நான் என்ன பண்ணேன்?
ம். வேற வழி இல்லை, டிஸ்கிரிமினேஷன் இருக்கு.
அதை நாம பூர்த்தி பண்ணணும்ல.
ம். கண்டிப்பா.
எனக்கு நான் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டேன், ஓகே, ஆனா எனக்கான பிரச்சனையை நான் ஃபேஸ் நான் இது பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
So state government should clearly say, நாங்க இந்த ஆணையை பிறப்பி பிறப்பிக்கிறோம், இந்த ஆணையை மீறுபவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லி இருந்திருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அந்த விஷயங்கள் இங்க பேசப்படணும் தான்.
ஓகே.
அதனால இத இதை வந்து நல்ல விஷயம், கிரேட் இனிஷியேட்டிவ். முதல் முதலாக ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் ஒரு விஷயம் இருக்குல்ல, இது வந்து supportive supportive for the trans community.
okay.
யாரெல்லாம் படிக்கிறாங்களோ.
ம்.
இப்ப நான் என்னோட சுயபாலின அடையாளத்தோட படிக்க போகும்போது தானே எனக்கு சிக்கல் வருது.
நிச்சயமாக.
அந்த சிக்கலை கொஞ்சம் அரசு கூர்ந்து கவனிக்கணும் அப்படிங்கிறதான். ஸோ இது எல்லாமே சிக்கல்கள் தான்.
ம்.
ஸோ இந்த சிக்கல்கள் எல்லாம் கல கலந்துட்டோம்னா இன்னும் நல்லா நிறைய நபர்கள் படிக்க வருவாங்க.
கண்டிப்பா. மேம், இன்னொரு அதே சமயத்துல வந்து இப்ப தமிழ்நாடு தான் வந்து சமூக நீதிக்கான ஒரு எக்ஸாம்பிள் இந்தியாலே அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஊடகத்துல இருக்கவங்களும் சரி சமூக ஆர்வலர்கள் பேசி வந்தாலுமே இந்த மாற்றுப்பாலினத்தவருக்கு வந்து இந்த ஃப்ரீ எஜுகேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அறிமுகப்படுத்தினது வந்து தமிழ்நாடுக்கு முன்னாடி மகாராஷ்டிரா ஏற்கனவே அறிமுகப்படுத்தியிருந்தாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்.
ஆமா, பண்ணிட்டாங்க.
சமூக நீதி பத்தி பேசும்போது நம்ம வந்து இதை ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்கணுமே அப்படின்ற ஒரு ஆதங்கம் உங்க மனசுல இருந்திருக்கும்.
நிச்சயமாக இருக்குது. ஆப்வியஸ்லி நீங்க சொன்ன மாதிரி மகாராஷ்டிரா அரசு அங்கேயும் வழக்கு பதிவு தான் பண்ணியிருந்தோம். வழக்கு பதிவு பண்ணி அந்த தீர்ப்பின் அடிப்படையில இன்னைக்கு இலவச கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்றாங்க.
இலவச
அப்படியே பக்கத்துல அருகாமையில இருக்கிற கர்நாடக அரசையும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க மாறுபலன சமூக மக்களுக்கு ஒரு சதவீத இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பு ரெண்டுலயுமே கொடுத்துட்டாங்க.
கர்நாடகா.
அங்க இன்னைக்கு நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. நிறைய பேர் போலீஸ், எம்பிபிஎஸ், டாக்டர்ஸ் எல்லாருமே ரெண்டு வருஷம் தான் ஆயிருக்குது. கிட்டத்தட்ட ஒன்பது பேர் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாங்க இப்போ.
கண்டிப்பா. சூப்பர்.
இங்க அப்படியே நாம இந்த பக்கம் எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாம இருக்கிறோம். நம்ம கிட்ட வெறும் ஒன்பது அரசு அதிகாரிகள் மட்டும்தான் இருக்கிறாங்க.
ஓகே.
பத்து வருஷத்துல ஒன்பது அரசு அதிகாரிகள் தான் லாங் கேப்ல.
இந்த லாங் கேப்ல.
ஆனா நாம ப்ரொக்ரசிவ் சமூக நீதி அரசுன்னு எந்த இடத்துல பார்க்கலாம்னா, கடந்த வருடம் குரூப் போர் தேர்வு எழுதினவர்கள்ல நூத்தி முப்பத்தி ஒரு பேர் மாரிய பழனி சமூகத்தை சார்ந்தவர்கள்.
ஓகே.
ஆனா அவங்க யாருக்குமே வேலை கிடைக்கல, because of reservation, இடஒதுக்கீடு இல்லாததுனால.
ம் ம்
புரியுதுங்களா? ஆனா வேற எந்த மாநிலத்திலேயாவது நீங்க இந்த மாதிரி டேட்டா எடுங்க, அரசு தேர்வுகள்ல இத்தனை திருநங்கைகள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு, இத்தனை திருநம்பிகள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு கிடையாது, இந்த அளவுக்கு கிடையாது.
ம் இந்த அளவுக்கு கிடையாது.
அப்ப இங்க ஈகர்னஸ் நிறைய இருக்குது. நாங்கள் படிக்கணும், வேலைக்கு போகணும், கண்ணியமான ஒரு வாழ்க்கையை வாழணும், கல்விதான் மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அப்படிங்கிற ஒரு பெரும் நம்பிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் சொன்ன மாதிரி இங்கே இருக்கின்ற திருநர் சமூகமும் அதை பெருசாக நம்புறாங்க. அப்ப அவங்க நம்புறவங்களுக்கு வெல்ஃபேர் மெஷர்ஸ், நான் எல்லா இடத்துலயும் சொல்றதுதான், welfare measure is different, rights is completely different.
okay. கண்டிப்பா.
உரிமை ரீதியாக நாம என்னைக்கு அவர்கள், இது அவர்களுக்கான உரிமை, மனித ரீதியாக அவர்களுக்கான உரிமையை நாம வழங்குறதுல என்ன சிக்கல் இருக்கு?
ம்
கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை, இடஒதுக்கீடு உரிமையை நாம கொடுப்போம் அப்படின்னு என்னைக்கு தமிழக அரசு முன் வருகிறதோ அன்றைக்கு தான் நாம உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டுகிறோம் அப்படிங்கிறத பாக்குறோம்.
முக்கியமா நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, என்னன்னா வந்து கண்ணியம் கண்ணியமா நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பா ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஆனா வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல திருநங்கைகள் திருநம்பிகள் மேலான அந்த இந்த அட்டாக் வந்து அந்த தாக்குதல்கள் வந்து ரொம்ப அதிகமா நடந்துகிட்டு இருக்கு கடைசி இந்த ரீசெண்ட் ஃபைவ் இயர்ஸ்ல.
வன்முறை நிச்சயமா. யா
ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ திமுக ஆட்சியில இருக்கு, அவங்க வந்து இவ்வளோ ஸ்டெப்ஸ் வந்து உங்களுக்காக எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற போது இந்த இடத்துல நடக்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி இந்த மர்டர்ஸ், இந்த கொலைகள், இந்த வன்முறை என்பது பல வருடங்களாக திருநர் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்டுட்டே இருக்குது. இப்போ சமீப காலமா வெளியில வர்றதுக்கு காரணம் திமுக அரசு, எல்லா இதுக்கு முன்னாடி இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, அவங்க எல்லாருமே ஒரு இந்த திருநர் சமூக மக்கள் மீது ஒரு அக்கறை கொண்டு சில விஷயங்களை, சில திட்டங்கள் செஞ்சாங்க. அதன் அடிப்படையில நிறைய விசிபிலிட்டி இங்க கிடைக்க ஆரம்பிச்சது. நிறைய திருநங்கைகள் திருநம்பிகள் வெளியில வர ஆரம்பிச்சாங்க.
கண்டிப்பா.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு நால்சா தீர்ப்பு, உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு அப்புறமா பயங்கர அபரிவிதமான ஒரு வெளிக்கு வெளியில வர்றதுக்கான சூழல் இங்க அமைஞ்சிருது.
ம் கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி நலவாரியம் மட்டும் இருந்தது.
ம்
நலவாரியத்தின் மூலமாக ஒரு சில திட்டங்கள் மட்டுமே அமல்படுத்திட்டு இருந்தோம்.
ம்
சோ இந்த விசிபிலிட்டி அதிகமாகிற பட்சத்துல வன்முறைகளும் இதுக்கு முன்னாடி நிறைய தான் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த வன்முறைகள் வெளியில காட்டப்படுகிறது.
ஓகே.
அதுவும் குறிப்பாக கடந்த வருடம் மட்டுமே எங்க கிட்ட டேட்டாஸ் இருக்குது. கடந்த வருடம் மட்டுமே முப்பது திருநங்கைகள் திருநம்பிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுலயும் குறிப்பாக இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட திருநங்கைகள் திருநம்பிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஓகே.
அந்த கொலைக்கான காரணிகள் யாரெல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்தினரால, சொந்தக்காரங்களால, அதுக்கப்புறம் கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்களால கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. சோ இந்த கொலைகள் ஏன் நடக்குது? ஒரு பாதுகாப்பின்மையான சூழல். இவங்களெல்லாம் வெட்டினா யாரு கேட்கிறா அப்படிங்கிற அந்த பாதுகாப்பின்மையான சூழல். சோ அந்த சூழலையும் அரசு கருத்தில் கொண்டு அந்த பாதுகாப்பை மேலும் உறுதிப்படுத்த வேண்டும். இன்னைக்கு நம்ம மாறிய பாலின டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருக்கலாம், ஆனால் அதை இன்னும் வலிமையாக்க அரசு தனியான ஒரு பாலிசியை, தனியான ஒரு சட்டங்களை மாறிய பாலின சமூக மக்களுக்கு என்று கொண்டு வர வேண்டும். அதன் மூலமாக கடுமையான ஒரு பாதுகாப்பை ஆஹ் இந்த சமூக மக்களுக்கு கொடுத்தால்தான் நமக்கான ஒரு இந்த மாதிரியான வன்முறைகள் நடக்காம இருக்கும்.
கண்டிப்பா. ஏற்கனவே வந்து தமிழ்நாடு எல்ஜிபிடி கம்யூனிட்டி வந்து ஏற்கனவே அரசோட வரைவுக்கு எதிராக வந்து ஒரு மீட்டிங்ஸ் நிறைய ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நடத்திட்டு வராங்க. ஏன்னா வந்து அரசோட இந்த வரைவு வந்து எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்லை, அவங்க வந்து எங்களோட சைக்காலஜிக்கல் திங்கிங்கை வந்து எங்க சைட்ல இருந்து யோசிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி எஸ், அதாவது அரசு ஒரு முன்னெடுப்பு வந்து கோர்ட்ல வைக்கிறாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல தான் அந்த கேஸ் நடக்குது. அதன் அதுல வந்து எல்ஜிபிடி கியூஐ பாலிசி அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க.
ஒரு லிஸ்ட் ஆஃப்
ஆஹ் லிஸ்ட் ஆஃப் விஷயங்கள் எல்லாமே அவங்க ஆல்ரெடி டிராஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்ஜிபிடி கியூஐ பாலிசின்னு மொத்தமாக வைக்கும் பொழுது இங்க சிக்கல் இருக்குது.
ஓகே
இங்க நாம அரசுகிட்ட சொல்ற கோரிக்கை என்னன்னா, பார்க்கின்ற பார்வையை டிஃப்ரெண்டா பாருங்க. பாலின ரீதியாக நடக்கக்கூடிய வன்முறை, வன்கொடுமை, டிஸ்கிரிமினேஷன், நிராகரிப்பு இது எல்லாமே வேற. செக்ஷுவல் ரீதியாக நடக்கக்கூடிய வன்கொடுமை, டிஸ்கிரிமினேஷன் இது எல்லாமே வேற. ஸோ இங்க என்னுடைய பாலின அடையாளத்தை மாற்றின அடுத்த நொடியிலிருந்து நான் வந்து நிறைய டிஸ்கிரிமினேஷன் ஃபேஸ் பண்றேன்.
ஓகே
ஈவன் பதிமூணு வயசுல இருந்து என்னோட நடை உடை பாவனையில இருந்து நான் வந்து என்னை கேலி கிண்டல்ல இருந்து இது எல்லாமே கல்வியிலே நான் பாதிக்கப்படுறேன். கல்வி பாதியிலே நிராகரிக்கப்படுகிறது, வேலைவாய்ப்பு நிராகரிக்கப்படுகிறது, குடும்பம் என்ன துரத்துது, வீட்டை விட்டு துரத்திடுறாங்க, சமூகம் என்ன வந்து பார்த்தாலே ஒரு அருவருப்பு பாக்குற மாதிரி பார்வை திணிக்கிறாங்க. என்னால ஒரு பொது இடத்துலயோ பொது நிலை கல்வி நிலையங்கள்லயோ என்னோட வேலைவாய்ப்பு நிலையங்களையோ உள்ள நுழைய முடியாத ஒரு சூழல் வருது. இந்த சூழலை ஃபேஸ் பண்ணுகின்ற நபர்கள் யார்? திருநங்கையர், திருநம்பியர், இன்டர்செக்ஸ் பீப்புள்.
ஓகே
இந்த சூழலை மட்டும்தான் நாம கருத்தில் கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கம் செக்ஷுவாலிட்டி ரிலேட்டடா நிறைய டிஸ்கிரிமினேஷன் நடக்குது. ஸோ அவங்களுக்கு தேவையான பாலிசியை கொண்டு வரணும்னு எடுத்த இனிஷியேட்டிவ் கரெக்ட். ஆனா ரெண்டுமே வேற, நாங்கள் அவர்கள் அல்ல.
ஓகே ம்
எல்ஜிபி என்பது வேற, எல்ஜிபிக்யூ என்பது வேற, டி அண்ட் I என்பது வேற, டிரான்ஜெண்டர் அண்ட் இன்டர்செக்ஸ் மக்கள் என்பது வேற. இவங்க ரெண்டு பேரையும் தனியாக பாருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
ஸோ இந்த ஒரு தனியா பார்க்கக்கூடிய இந்த விஷயங்களை வந்து ஒரு யூனிவர்சிட்டிலேயோ ஒரு காலேஜஸ்லயோ ஒரு கேஸ் ஸ்டடிஸ் மாதிரி ஒரு கோர்ஸ் வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ம்
ஸோ இந்த இந்த விஷயத்தை நீங்க வந்து ஏத்துக்கிறீங்களா?
ம் ஆஹ் நிச்சயமாக. ஆக்சுவலி இது வந்து கோர்ஸ் அப்படிங்கிறத தாண்டி நாம கல்வி நிலையங்கள்ல ஆல்ரெடி நம்ம பள்ளி கல்வித்துறை நிறைய இம்ப்ளிமெண்டேஷன் டிரான்ஜெண்டர் மக்களுடைய அவேர்னஸுக்காக இன்றைக்கும் ஒன்பதாம் வகுப்பு பாடத்திட்டத்திலே சமூக அறிவியல் பாடத்துல ஆஹ் திருநங்கைகள் யாராவது சாதித்தவர்களுடைய பற்றின குறிப்புகள் அதுல இருக்குது.
ம்ஹும்.
யாரெல்லாம் சாதித்திருக்கிறார்களோ அவர்களை பற்றிய குறிப்புகளே இடம்பெற்றிருக்குது.
ம்ஹும். கண்டிப்பா
ஸோ இந்த அளவுக்கு பள்ளிகள்ல இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு ஆப்வியஸ்லி தெரியும், நிறைய கல்லூரிகள்ல பல்கலைக்கழகங்கள்ல எல்லாம் வந்து டிரான்ஜெண்டர் மக்களுடைய ப பத்தின நிறைய சிலபஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆனா இந்த பார்க்கக்கூடிய பார்வை, பிரித்து பார்க்கக்கூடிய பார்வை ரிலேட்டடா கிடையாது.
ஓகே.
ஆனா ஒண்ணு என்ன சொல்றாங்க, gender sexuality, gender and sexuality, gender and sexuality கிடையாது. Gender is completely different, sexuality is completely different.
sexuality.
அந்த பார்வையில இருந்து நாம அதை கொண்டு அந்த கோணத்துல நாம அணுகணும் அப்படிங்கிறது தான். அண்ட் இதை கல்வி நிலையங்கள் முன்னெடுக்கும் பொழுது இன்னும் இதை பத்தின ஒரு கூடுதலான ஒரு பிராடரான ஒரு மைண்ட் செட் வந்து மக்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு.
கடைசியா வந்து இப்போ அஹ், இடஒதுக்கீடு பத்தி பேசுனீங்க, எங்களுக்கான உரிமை அப்படின்னு சொல்லி பேசுனீங்க, கல்விக்கான உங்களோட ஈகர்னஸ் எல்லாமே வந்து மக்கள் வந்து அஹ், எதிர்நோக்கி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அதே சமயத்துல அஹ், இப்ப திருநங்கைகள் திருநம்பிகள்னு சொல்லும்போது வந்து ஒரு நெகட்டிவ் இமேஜ் கிரியேட் ஆகுது மக்களோட மனசுலயும் சரி இணையத்திலையும் சரி பரப்பப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து நார்மலா நீங்க வந்து பாசிட்டிவா ஒரு விஷயங்கள் பேசும்போது அஹ், கீழே கமெண்ட்ஸ்லாம் நீங்க வரும் பார்த்துருப்பீங்க ரேண்டமா.
ஆமா,
ஏன்னா வந்து நீங்க இந்த அட்டகாசம் பண்றீங்க, ட்ரெயின்ல வந்து என்ன இந்த மாதிரி பண்ணீங்க அந்த மாதிரி பண்ணீங்க ஸோ அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இன்னமும் மக்கள் மனசுல நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும், ஒரு சில விஷயத்துல எக்ஸாஜரேஷனும் நடந்திருக்கும்.
ம் நிச்சயமா. எஸ்,
ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்க வந்து எப்படி வந்து அஹ், அஹ், பாக்குறீங்க? இதை வந்து இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆப்வியஸ்லி நான் இந்த விஷயத்த நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பது மாறிய பாலின பாதுகாப்பு உரிமை சட்டம் வர்றதுக்கு முன்னாடி இது நடந்திருந்தாலும் இங்க வந்து ஒரு சோசியல் செக்யூரிட்டி அப்படிங்கிறது கிடையாது. அண்ட் நீங்க சொன்ன மாதிரி நிறைய ஆஹ் தளங்கள்ல நிறைய இடங்கள்ல பிரச்சனைகள் நடக்குது. இந்த மாதிரி மக்கள் வந்து ஆஹ் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஏன் அது நடந்துக்கிறாங்கிறத நாம அந்த சூழலை எப்பொழுதுமே ஆராய்ச்சி பண்ணணும். ஒரு நபர் யாரா இருந்தாலும், இதை நான் வந்து மாறிய பாலின சமூக மக்கள்னு பார்க்க மாட்டேன், எந்த ஒரு தனிநபரும் ஒரு குற்ற செயலில் ஈடுபடுகிறார்கள் என்றால் எதனால் அந்த குற்ற செயலில் ஈடுபடுகிறார்கள், அந்த குற்ற செயலில் ஈடுபடுவதற்கான காரணிகள் என்ன, அந்த சூழல் என்ன, அந்த சூழலை நாம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அதுல ஆராய்ந்து ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். சும்மா வெறுமனையா இவங்க குற்றம் பண்றாங்க, அவங்கள நம்ம அக்யூசேஷன் பண்றோம், அவங்கள நீங்க புடிச்சு ஜெயில போடுங்க, இப்படி நடந்துட்டா உடனே எல்லாமே மாறிடுமா? கிடையாது. அவர்கள் அந்த சூழலுக்கு மாறக்கூடிய தள்ளக்கூடிய காரணிகள் யார்? அது அதுக்கு இங்க கல்வி கிடையாது, வேலை வாய்ப்புல எந்த உரிமையும் கிடையாது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் புறக்கணிப்பும் மறுப்பும் இருக்கிற பட்சத்துல அவர்கள் அன்ஆர்கனைஸ்ட் குரூப், அன்ஆர்கனைஸ்ட் குரூப் அப்படிதான் இருப்பாங்க.
நீ
இது ஒரு இது ஒரு அட்ராசிட்டி ப்ரொபகண்டாவா பாக்குறீங்களா?
இத அட்ராசிட்டி ப்ரொபகேண்டா அப்படிங்கிறத தாண்டி மனிதாபிமானத்தின் அடிப்படையிலே எந்த ஒரு தனி மனிதனுக்கும் எந்த ஒரு உரிமையும் ஒரு எந்த ஒரு விஷயங்களும் கிடைக்காத பட்சத்துல அந்த தனிநபரினுடைய வெறுப்பு, எனக்கு யாருமே இல்லை, என்னால என்ன என்ன இப்போ அதே ட்ரெயின்ல ஒரு திருநங்கையை ஒருத்தவங்க போட்டு அடிக்கிறாங்கன்னா எத்தனை பேர் அங்க வந்து பாப்பாங்க, கேள்வி கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஓகே, குறைவுதான்.
எத்தனை குரல்கள் வெளியில வரும்? இன்னைக்கு இப்ப நான் சொன்னல முப்பது பேர் இறந்திருக்கிறாங்க, கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு. இது எல்லாமே பட்ட பகல்ல நடந்த கொலைகள் தானே, அவங்க குடும்பத்தில் நடந்த நடந்த வன்முறைகள் தானே. இந்த கொலைகளை நாம எத்தனை பேர் கேள்வி கேட்டிருப்போம்? அப்ப உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒண்ணு ஒரு விஷயம் வரும் பொழுது அது வந்து ஆகா உரிமை நம்ம எல்லாமே பாக்குறோம். ஆனா இதே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு வரும் பொழுது, குரல் நசுக்கப்பட்ட ஒரு சமூகத்திற்கு வரும் பொழுது, இவங்க ஏன் நீங்க ஏன் அங்க போனீங்க, நீங்க ஏன் அதை செஞ்சீங்க, நீங்க ஏன் இதை செய்றீங்கிற கேள்வி என்பது அதிகார தோணியில் அதிகாரத்தை நம்ம கையில இருக்கிற ப்ரிவிலேஜை நம்ம கையில வச்சுட்டு இருக்கிற நபர்களுடைய மனப்பாங்கு. அந்த மனப்பான்மையை நாம மாற்ற வேண்டும். இதை இப்படி கையாளக்கூடாது. அங்க நடக்குதா வயலன்ஸ் நடக்குதா, அதர் அந்த வயலன்ஸ் நடப்பதற்கான காரணிகளை அறிஞ்சு அந்த தப்பு ஆமா அது உண்மைங்கிற பட்சத்துல சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கலாம். அதுல யாரும் இங்க மாற்று கருத்து சொல்லவே இல்லை. ஆனால் இது நடந்துட்டு இருக்குங்கிறதுனால இங்க எனக்கு ஒரு கேட்டை ஸ்டாப் பண்றதுங்கிறது தவறு இல்லை.
நிச்சயமா,
எனக்கு இங்க நான் படிக்கவே முடியல, வேலைக்கு போகவும் முடியலன்னா நான் பிச்சை தான் எடுக்க போவேன், நான் பாலியல் தொழிலுக்கு தான் போய் நிக்க போவேன்.
கண்டிப்பா.
எனக்கு படிக்கணும், வேலை வாய்ப்பு போகணுங்கிற ஒரு சூழல் வரும் பொழுது இது ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். மாறுவதற்கான ஒரு இதுதானே தவிர இது it's not a permanent இது இல்ல.
இல்ல இல்ல நிச்சயமா
நீங்க சொல்ல முடியுமா இது நீங்க பண்ணிட்டு இருக்கிற தொழிலுக்கான உங்களுக்கான உங்களுக்கான பெர்மனன்ட் தொழில்னு சொல்ல முடியுமா? முடியாது. வரும் ஃபியூச்சர் ஜெனரேஷன் அதுக்கான மாற்றங்களை தான் நாங்க அரசு கிட்ட வச்சுட்டு இருக்கிறோம். இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கிற பட்சத்துல நிச்சயமாக இந்த மாதிரியான சூழல் மாறும். இதை நான் சூழல் தான் சொல்லுவேனே தவிர வன்முறையோ இல்ல மக்கள் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
நிச்சயமா. இறுதியாக லாஸ்டா இப்போ வந்து அடுத்து வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்து இப்போ வந்து கொஞ்ச நாள் நடக்க போகுது. ஸோ இந்த நேரத்துல வந்து பல கட்சிகள் வந்து தன்னோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நீங்க வந்து திருநங்கைகள் சார்பா, சாரி பாலின மாற்று பாலினத்தவர்கள் சார்பா வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து கீனா நம்ம படிக்கணும், மேனிஃபெஸ்டோல படிக்கணும், இந்த விஷயம்லாம் இருக்கணும் அப்படின்னு நீங்க வந்து கட்சிகளுக்கு தெரியப்படுத்தினாவோ சமூக மக்களுக்கு தெரியப்படுத்தினாலும் என்ன தெரிய தெரியப்படுத்துவீங்க?
ஆஹ் நிச்சயமா. ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல், அதுவும் பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம இந்திய அளவுல தான் கோரிக்கை வைக்க முடியும். ஆப்வியஸ்லி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஹ் கட்சிகள் இன்றைக்கு இருக்கின்ற நிறைய கட்சிகள் இருக்குது. கட்சிகளுடைய மேனிஃபெஸ்டோல ஒவ்வொரு முறையும் நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு டிமாண்ட், கல்வி வேலை வாய்ப்பில் மாறிய பாலின சமூக மக்களுக்கென்று தனி இடஒதுக்கீடு வேண்டும். ஏ அண்ட் பி, மாறிய பாலின குழந்தைகள், அதாவது பாலின உறுதித்தன்மையற்ற குழந்தைகள், பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கின்ற அந்த குழந்தைகளுடைய பாதுகாப்பை, பாதுகாப்பான ஒரு சூழலை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசு அதுக்கான நேஷனல் சைல்டு பாலிசி, தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு கொள்கையினை மாற்றி அமைத்து அதிலே இந்த மாதிரியான பாலின உறுதித்தன்மையற்ற குழந்தைகளுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும். இந்த ரெண்டு டிமாண்டும் ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்காக நாங்க வைக்கிறோம். நிச்சயமாக இது இடம்பெறணும் அப்படிங்கிறத அனைத்து கட்சிகளுக்கும் நான் கேட்டுக்கிறேன்.
இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய திருமிகு கிரேஸ் பானு அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி.
ரொம்ப நன்றி.